வள்ளலார் என்ன சொன்னாரோ அதை நேரடியாக பயிற்சியாக கற்றுத்தருவதுதான் ஆதிநாத வாசியதையின் சிறப்பம்சமாகும். அவர் சொல்கிறாரு, ஆயாமையாலே நீர் ஆதி அனாதி ஆகிய ஜோதியை அறிந்து கொள்ளீர்ங்கிறார். அப்போ ஜோதி ரெண்டு இருக்குது. ஆதியில் ஒரு ஜோதி இருக்குது, அனாதியில் ஜோதி இருக்குது. இது ரெண்டு ஜோதி எங்கே இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்டு அந்த பயிற்சியை கற்றுத்தருவதுதான் ஆதிநாத வாசி வித்தையின் சிறப்பம்சமாகும். நம்ம உடம்புல ரெண்டு ஜோதி இருக்குது. ஒன்று சிற்சபை, இன்னொன்று பொற்சபை. ஒன்று ஆதி, இன்னொன்று அனாதி. இன்னொன்று ஜீவாத்மா, இன்னொன்று பரமாத்மா. எல்லாம் ஈக்குவல். அது எங்கே இருக்குது என்பதை குறிப்பிட்டு அது ஆதிநாத வாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. இந்த ஆதிநாதம் மூலியமாகத்தான் எல்லா சித்தரும், எல்லா யோகிகளும், எல்லா ஞானிகளும் ஜீவசமாதி அடைந்தார்கள். கரு Guru Sakthi maiyam த்தில் கற்றுத்தரப்படுகிறது. 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.